தம்பி, இப்போ ஒரு மணி நேரம் நீங்கள் சீமான் பேச்சு கேட்டீங்க இல்லையா, உங்களுக்கு என்ன புரிஞ்சுது? இதுலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க இன்னைக்கு அவர் கூட்டத்தில்?
மலைகளை நேசிக்கிறாரு, இயற்கையை நேசிக்கிறாரு. அதாவது மனிதனுக்கானது மட்டும் இல்லாமல் இயற்கையும் பற்றி பேசுகிறாரு. உலகம் உருவானதே ஒரு வெடிப்பில் தான், ஒரு பிக் பேங்கில் தான். அதை பற்றி பேசுகிறாங்க. உதாரணத்துக்கு இப்போது மலைகள் இல்லைன்னா மழை இல்லை. அதே மாதிரி தான் இயற்கையை வச்சு தான் மனிதர்களே டிபெண்ட் பண்ணி வாழ்கிறாங்க. அதனால தான் மனிதர்களே இருக்காங்க.
அரசியலில் என்ன முடிவு? நீங்கள் யாருக்கு வாக்களிப்பீங்க?
சீமான் அண்ணனுக்கு தான். ஆனால் அவர் மக்களை நேசிக்கிறாரு, மக்களுக்கு நிறைய உதவி செய்கிறாரு. அவர் ஆட்சி பிடிக்கணும் அந்த அந்த இது அந்த குறிக்கோள் அதை தவிர்த்து அவர் மக்களை நேசிக்கிறார். அதனால அவரை வாக்கு
நன்றிப்பா. அண்ணா, எங்கண்ணா போயிட்டு வரீங்க? எங்கண்ணா இருக்கீங்க?
நாங்கள் களியக்காவிளையில் இருக்கோம். naamtamilarkatchi பொதுக்கூட்டத்தில் இருக்கோம்.
ஆனால் இப்போ ஒரு மணி நேரம் சீமான் அண்ணன் பேசினார் இல்லைங்களா, நீங்கள் இதில் என்னென்ன புரிஞ்சுக்கிட்டீங்க?
வாழ்வியலை பற்றி புரிஞ்சுக்கிட்டோம்.
வேற என்ன?
அண்ணன் பேசிய கருத்துக்கள், தமிழ்நாட்டை தமிழன் ஆளணும்.
ஆனால் இப்போ அண்ணன் ஒரு மணி நேரம் பேசினார் இல்லைங்களா, நீங்கள் அதுலேருந்து என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க?
அது அவரை பேசுனதுல உண்மை தான் பேசினார். உண்மையை நாட்டில் இனி என்னெல்லாம் நடக்கணும் அதான் அதை பற்றி தான் பேசுறாரு. இயற்கையாகவே இயற்கை தான் முன்னுரிமை கொடுத்து பேசுறாரு.
இனி நீங்கள் என்னென்ன முடிவு எடுத்திருக்கீங்க?
முடிவு நாம் தமிழர் கட்சிக்கு தான் ஓட்டு போடணும்.
சரிண்ணா, நன்றிண்ணா.
அவரு வந்தாதான் இந்த மலையில் இருக்கிற மலையாவது இருக்க நிற்கும். இல்லைன்னா இந்த மலையும் காணாம போயிடும்.
யார் பேச கேட்டிங்களா, அதுலேருந்து உங்களுக்கு என்ன புரிஞ்சுது?
மலையை வெட்டி கொண்டு போகக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஆற்று மண்ணை எடுத்து வேறு நாட்டுக்கு கொண்டு போகக்கூடாதுன்னு சொன்னாங்க. மரம் நடணும்னு சொன்னாங்க.
அக்கா, ஒரு மணி நேரம் சீமான் இப்போ பேசினார் இல்லைங்களா, இதுலேருந்து நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க? உங்களுக்கு இனிமேட்டு நீங்கள் என்ன முடிவு எடுக்க போகிறீங்க இந்த தேர்தலில்?
கண்டிப்பா நாங்க எப்போதுமே அண்ணனுக்கு தான் ஓட்டு போடுவோம். இப்ப என்னன்னா கனிம வள கொள்ளை நடந்துகிட்டே இருக்கு. அதனால naamtamilarkatchi இப்போ போராடிட்டே இருக்காங்க. அப்ப அண்ணன் என்ன சொல்றாங்கன்னா, மலையை வெட்டி கொண்டு போயிட்டா யாருக்குமே அதை பத்தி கவலை இல்லை, போராடினாலும் அதை பத்தி யாரும் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. எல்லாரும் சேர்ந்து போராடணும், மரத்தை வெட்டக்கூடாது, ஆளுக்கு ஒரு மரமாவது நட்டு வளரணும்.
உங்கள் முடிவு என்னக்கா இனி தேர்தலில்?
எப்போதுமே நாங்க அண்ணனுக்கு தான்.
அவருக்கு தான் வாக்களிப்பீங்களா?
இது வரைக்கும் வாக்கு போட்டோம், இனிமேலும்.
நன்றிக்கா. அக்கா வணக்கம்க்கா, எங்கக்கா வந்தீங்க?
ഞാൻ കളിയിക്കാവിളയിൽ സീമാനോട് സംസാരിക്കും അവരുടെ പൊതുക്കൂട്ടത്തിന് വന്നത്. ഞാൻ ഒരു മലയാളി, എടയ്ക്കോട് പേരൂരാക്ഷി. അവരുടെ പൊതുക്കൂട്ടം കേൾക്കാനായിട്ടാണ് വന്നത്. അവർ നന്ന സംസാരിച്ചിരിക്കുന്നു. അവർ CM ആയിട്ട് വന്നു കഴിഞ്ഞാൽ നമുക്ക് എളിയ മക്കൾക്ക് നല്ലൊരു ബെനിഫിറ്റ് ആയിരിക്കും. അവർ ഭൂമിയെപ്പറ്റി സംസാരിച്ചതും എല്ലാം നല്ല ഇതായിരുന്നു. നമുക്കൊരു അറിവിയലായിട്ട് അവർ പകർന്നു തന്ന നല്ലൊരു സ്പീച്ചായിരുന്നു. അവരിനി CM ആയിട്ട് വന്നു കഴിഞ്ഞാൽ, 2025 CM ആയിട്ട് വന്നു കഴിഞ്ഞാൽ ഏഴെ എളിയ മക്കൾക്ക് നല്ലതായിരിക്കും. അതായിരിക്കും നമ്മുടെ കരുത്ത്.
ஆனால் அண்ணன் இப்போ ஒரு மணி நேரம் பேசினாரு, நீங்கள் என்னென்ன புரிஞ்சுக்கிட்டீங்க?
புரிஞ்சுக்கிட்டது, நம்ம காடை மலையை அழிச்சிட்டு இருக்காவ.
அதனால் கேரளாவுக்கெல்லாம் கனிம வளங்களை கடத்திட்டு போகிறாங்க. அது இனி மேற்கொண்டு இந்த அரசு தான் இனிமே வந்தால் இனி அதிகமாக கொள்ளதான் அடிச்சிட்டு இருப்பார். ஆனால் அதனால் அடுத்த தேர்தலில் மக்கள் புரிஞ்சுக்கிட்டு ஒரு மாற்று அரசியலை நமக்கு நாம் தமிழரை ஆதரித்து அனைவரும் ஓட்டு போடுவார்கள் என்ற நம்பிக்கையோட இந்த அண்ணனோட பேச்சில் விளங்குது. அடுத்த தேர்தலில் நம்ம நாம் தமிழர் தான் கன்னியாகுமரி மாவட்டம் வெல்லும். அந்த உறுதி எனக்கு இருக்குது.
நான் அக்கா, இப்போ ஒரு மணி நேரம் சீமான் பேசுனதை நீங்கள் கேட்டீங்களே, உங்களுக்கு என்னக்கா புரிஞ்சுது அவர் பேசுனதுல? நீங்கள் என்ன உணர்ந்தீங்க?
அதான் நம்ம பூமியே நம்ம சாமிங்கிறாரு. நம்ம பூமி தாயை காப்பாற்றணும்னு இன்னைக்கு அந்த தலைப்பில் பேசுறாரு. ஆனால் அவர் எப்போதுமே கரெக்டாக தான் பேசுவார். அவர் பேசுறது தான் நாங்கள் அவர் வழியில தான் போயிட்டுருக்கோம். அவரோட தத்துவம் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால நாங்கள் அவர் வழியில போயிட்டு
இப்போ என்னக்கா முடிவு எடுத்திருக்கீங்க இனி அரசியலில்?
இன்னும் நாங்கள் மேலே ஆளுகளை சேர்ப்போம், உறுப்பினர்களை சேர்த்து கூட்டத்தை பெருக்குவோம். பெருக்கி நாம் தமிழரை வெற்றி பெற செய்வோம்.
நாம் தமிழர் கொள்கைகளை எடுத்துன்னு போய் மக்கள்கிட்ட செலுத்துவீங்களா?
கண்டிப்பாக அது ஏற்கனவே பண்ணிட்டு தான் இருக்கோம், இன்னும் பண்ணுவோம், நிறையா பண்ணுவோம்.
நன்றி அக்கா. வணக்கம். ஒரு மணி நேரம் சீமான் அண்ணன் பேச்சு கேட்டீங்க, இதுல என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க? இனி நீங்கள் அரசியலில் எதை போல முன்னெடுப்பு எடுக்க போறீங்கண்ணே? எடுக்க போறீங்க?
அதாவது அண்ணன் வந்து இயற்கைய நேசிக்கிறத பத்தி அதிகமா பேசுவாங்க. அந்த ஒரே கான்செப்ட்ல தான் நான் வந்து அண்ணன வந்து ரொம்ப அண்ணனோட டாக்கிங்லாம் வந்து நான் கேட்க ஆரம்பிச்சேன். என்ன காரணம்னா, நீங்க இதே வந்து அரபு கண்ட்ரீஸ்லாம் நீங்க போய் பாருங்க. அந்த பாலைவனத்துல அவங்க வந்து எப்படி வந்து வாழ்றாங்க. அந்த அந்த இடத்துல வந்து மலைகள் இல்ல, ஒண்ணும் இல்ல. பாலைவனம் தான் அங்க வந்து. நாங்க இடையில வந்து துபாய் போயிருந்தப்போ, எங்கள வந்து லேக் பார்க்கணும்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போயிருந்தாங்க. கொஞ்சம் தூரம் பயணிச்சு நாங்க அந்த லேக் பார்க்கறதுக்காக போனோம். அந்த இடத்த பார்த்தப்போ எங்களுக்கு கண்ணீர் தாங்க வரல. ஏன்னா, அதுல ஒரு டார்பாவ கட்டி, அதுல வந்து ஒரு ஓச விட்டு, அதுல கொஞ்சம் தண்ணிகள நிரப்பி, அதுல 2 வாத்து, கொஞ்சம் மரங்களையும் வச்சு அப்படி விட்டுருக்காங்க. இத பார்க்கறதுக்கு நம்ம நாட்டு மக்கள் தான். அதுல கேரளா, தமிழ்நாடு இந்த மாதிரி மக்கள் தான் வந்து மோஸ்ட்லி போறாங்க. அதாவது ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் மாரி அத பார்க்கறதுக்காக போறாங்க. ஏன் நம்ம நாட்டுல இந்த அ குளங்கள் ஆகட்டு, ஏரிகள் ஆகட்டு, எவ்வளவோ அழகான இடங்கள்லாம் இருக்கு. இதெல்லாம் விட்டுட்டு ஒரு டார்பாக்குள்ள ஓச விட்டு போட்டு தண்ணி நிரப்பி வச்சிருக்கிறத லேக்குன்னு சொல்லி பார்க்கறதுக்கும், ரசிக்கிறதுக்கும் போறாங்க மக்கள். அப்போ இந்த வளங்கள யார் பாதுகாப்பா? அப்ப யோசிச்சு பாருங்க. அந்த நாட்டுக்கும், இந்த நாட்டுக்கும் உள்ளத. எல்லாமே ஆர்டிபிஷியலா தான் அந்த இடத்துல எல்லாம் உண்டாக்கி வச்சிருக்காங்க. அப்ப நம்ம வளங்கள் நம் கண் முன்னாடியே பறிக்கப்பட்டுட்டு இருக்கு. அதை ஏன் யாருமே பாதுகாக்க மாட்டேங்கிறீங்க? எனக்கு என்ன, எனக்கு என்னன்னு இருக்கிறீங்க. இப்போ இந்த நாட்டுல வந்து மலைகள் எல்லாம் வெட்டி கொண்டு போயிட்டே இருக்காங்க இருந்து. நீங்க என்ன பண்ணணும்? உங்க வீட்டுல வந்து ஒருத்தன் லாரியில கொண்டு வந்து ஜாமானுங்கள அள்ளிட்டு போனா நீங்க விடுவீங்களா? அந்த ஏரியா மக்கள் புரொடெக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வேலை என்ன? நீங்க அந்த ஏரியா மக்கள் போய் அந்த லாரிய எடுக்க விடாம எங்க ஏரியால உள்ள மலைகளை நீங்க எப்படி வெட்டலாம் அப்படின்னு சொல்லி நீங்க வந்து நின்னுங்க. யாருமே வராம எனக்கு என்ன, எனக்கு என்ன, நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும் என்ன எழுதி கொடுத்துருக்காங்களா இத?
அப்படி இல்லை. எல்லாருமே அதே மாதிரி ரோடு எடுத்துக்கோங்க, ரோடு போடுறாங்க, தரம் இல்லாம போடுறாங்க. அந்த நாம் தமிழர்ல உள்ள அண்ணன் தம்பிகள் தான் வந்து போய் நிக்கிறாங்க அதை கேட்கறதுக்கு. எல்லாருமே அந்த ரோட்ல தானே வண்டி ஓட்டுறோம் இருந்து, எல்லாருமே குண்டு குழியா இருந்து அதுல தானே விழுறோம் நம்ம. அப்போ அவங்க வந்து இதை வந்து முன்கருத்தா எடுத்து செய்யும் போது நம்ம ஏன் ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டேங்கிறோம்? அதுக்கு எல்லாருமே இந்த பூமியில தானே வாழ்றதுக்காக கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் அழிக்காதீங்கன்னு சொல்லி போராடிட்டு இருக்காங்க. அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அது யாருமே பண்றது இல்லை இல்லையா? அதை தானே அண்ணனும் சொல்லி கத்திட்டே இருக்காங்க இருந்து, புரியுதா? அதனால இயற்கையை நேசிக்கணும். இயற்கை இல்லைன்னா நம் தலைமுறைகள் வந்து அடுத்து வாழ்றது ரொம்ப கடினம். அதாவது காற்று இப்பவே டெல்லியிலலாம் வந்து மாசுபட ஆரம்பிச்சாச்சு. இனி கொஞ்ச நாள்ல நமக்குமே மாசுபட ஆரம்பிச்சிடும். ஏன்னா இப்போ உள்ள கிளைமேட் எல்லாம் பாத்தீங்கன்னா வித்தியாசமா தான் அடிக்குது. பனியும் அடிக்குது, வெயிலும் அடிக்குது, ஒரு வித்தியாசமா தான் அடிக்குது இருந்து எல்லாமே. அப்ப இனிமேல் வரக்கூடிய சூழ்நிலை நமக்கு எப்படி மாறுங்கிறது தெரியாது. ஸோ அதனால தயவு செய்து இயற்கை வளங்களை அழிக்காம அதை பாதுகாக்கிறதுக்கு அரசாங்கம் அதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கணும். அப்படி எடுக்காட்ட எடுக்கிற மத்தபடி உள்ளவங்களுக்காக அதை வந்து கை கோர்த்து சப்போர்ட் பண்ணி கூட நிக்கணும் அவங்களுக்கு. புரியுதா? இதுதான் என்னோட கான்செப்ட்.
நன்றிங்க.
என்ன?
ஆனால் இப்போ ஒரு மணி நேரம் சீமான் பேச்சு கேட்டீங்க இல்லையா, இது வந்து என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க? இனி உங்கள் அரசியலில் நீங்கள் என்ன முடிவு எடுக்க போகிறீங்க?
அண்ணனுக்கு தான் வாக்கு செலுத்தணும். கண்டிப்பாக அன்னைக்கு. ஆனால் இந்த மக்கள் உணரணும், யாருக்கு யார் நமக்கானவன் இன்னுள்ளது மக்கள் உணரணும். நாட்டுக்கானவன் யாருன்னு மக்கள் தெளிவடைஞ்சாதான் நாடு முன்னேறும். நாட்டில் எல்லாரும் சந்தோஷமாக வாழலாம். கொலை கொள்ளை எந்த இதுக்கும் அஞ்சா மக்கள் சந்தோஷமாக வாழணும்னா அண்ணன் ஆட்சியில தான் அது சாத்தியம். வேற யார் ஆட்சிக்கு வந்தாலும் அது அழிவின் பாதையில தான் போகும். ஆனால் அண்ணன் வந்து நமக்கானவன், மக்களுக்கானவன். நாங்கள் மக்கள் புரிஞ்சுக்கிடணும். இதுவரையுமே மக்கள் அந்த புரிகிற நிலைமை கிடையாது. ஏன்னு சொன்னாலும் எதாலும் காசு கொடுப்பாங்க, அவங்க வாக்களிக்கணும், 1000 கொடுத்தா வாக்களிக்கலாம், அந்த சூழ்நிலையில இருக்காங்க மக்கள். வறுமையிலே அதே யூஸ் பண்ணுறாங்க, அதே நினச்சே இருக்காங்க. வாழ்க்கைக்கு ஏதாவது கிடைக்கணும், ஓட்டு சமயத்தில் ஏதாவது கிடைக்கணும் அப்படின்னு கிடைச்சா அதே வச்சு மக்களை வறுமையை வச்சு அதை நீட்டிக்கிறாங்க. புரியுதா? மக்களை போதையிலே வச்சிருக்கிறது, போதையின் விளிம்பில் வச்சிருந்தா தான் மக்கள் இப்படியே நமக்கானவங்களா இருப்பாங்கன்னு கவர்மெண்ட்டுக்கு தெரியுது. அதனால தான் புரியுதா? அதனால தான் அவங்களும் அந்த பாணியில அதனால இது மக்கள் தெளிவு அடைகிறதுக்கு தான் அண்ணன் இப்போ பேசியிருக்காரு. அது நல்லா இருக்கும். அவருக்கு ஒரு முறை மக்கள் வாக்கு செலுத்தணும். செலுத்தினா நாடு முன்னேறும், மக்கள் நல்ல இதாக செழிப்பாக வாழ முடியும். விவசாயத்தை பற்றி சொல்றதுக்கு வேற யாருமே கிடையாது. அண்ணனை விட்டால் வேற யாருமே இல்லை.
இந்தியாவிலே கிடையாது. இந்தியாவிலே அண்ணனை மாதிரி விவசாயத்தை பற்றியும் மக்களுக்கானதை பேச அன்றாடம் என்ன இதில் இந்த அதாவது மக்களுக்கு அன்றாடம் தேவையானது எது, அது எப்படி இருக்கணும், எப்படி இருந்தால் தான் நம்ம நாட்டை முன்னேற்ற பாதைக்கு கொண்டு போகலான்னு உள்ளது அண்ணன் தெளிவடைய சொல்லுகிறாரு.
நன்றிண்ணே.
அதனால அண்ணனுக்கு தான் விவசாயம் வாக்கு செலுத்தணும், மக்கள் வாக்கு செலுத்தணும், நாடு முன்னேறும், மக்கள் நல்லா செழிப்பாக வாழலாம்.
நன்றிண்ணே. ஆனால் ஒரு மணி நேரம் சீமான் அண்ணன் பேச்சை கேட்டீங்க, என்னென்ன புரிஞ்சுக்கிட்டீங்க?
இல்லை, இயற்கை அழிச்சா இயற்கை நம்மளை அழிக்கும். நாம் இந்த மலை, ஆறு, இது மாதிரி விஷயங்களை நாம் பாதுகாக்கலை அப்படின்னு சொன்னால் அடுத்த தலைமுறைகள் வாழ முடியாது. நம்ம கோடி கோடியாக சொத்து சேர்த்து வச்சாலும் நம்ம வருங்கால தலைமுறைகள், நம்ம பிள்ளைகள் வாழறதுக்கான சோறும் நீரும் கிடைக்காது, தூய காற்று கிடைக்காது. அது மட்டும் இல்லாமல் இயற்கை வளங்கள் வந்து மனிதனுக்கு மட்டும் இல்லை, பல கோடி உயிரினங்களுக்கும் சேர்ந்து அப்படின்னு உள்ளதை அண்ணன் அருமையாக போதிச்சிருக்கார்.
இனி உங்கள் அரசியல் அவருக்கு ஆதரவு கொடுப்பீங்களா?
கண்டிப்பாக அவர் வரலன்னா இந்த தமிழ்நாட்டையும் இந்த மண்ணையும் இந்த இயற்கையும் யாராலையும் காப்பாற்ற முடியாது.
உங்கள் ஆதரவு இருக்குமா? உங்கள் ஆதரவு?
என்னுடைய ஆதரவு, என்னுடைய குடும்பத்தினுடைய ஆதரவு முழுக்க முழுக்க அண்ணன் செந்தமிழன் சீமானுக்கு தான்.
நன்றிண்ணே.